அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் துவிதம்,விசிட்டாத்துவிதம், அத்துவிதம், அனகம் என்பன குறித்து வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: துவிதம்,விசிட்டாத்துவிதம், அத்துவிதம், அனகம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள். இவைகள் குறித்து பலரும் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு சிலர் அது குறித்து விரிவாகவும் அறிந்திருக்கலாம். இப்பதிவில் அடங்கும் விளக்கத்திலிருந்து ஒவ்வொன்றும் என்ன நிலை, எந்த எல்லையை குறிக்கின்றது என்பதை விளக்கும். உற்று நோக்கி பொருள் அறிந்து கொள்ளவும். இப்பொழுது விளக்கத்திற்குச் செல்வோம். முதலில் துவிதம். ஆணவ மாயையோடு இகபோக சுகங்களைப் பெற உலகறி வேதங்களைக் கொண்டு உலகம் சத்தியம் என வாழும் வாழ்வே துவிதம். அடுத்து விசிட்டாத்துவிதம்.
பரபோக சுகம் வேண்டி ஆணவ மலமுடன் தோன்றிய வேத துணை கொண்டு சுத்த மாயையுடன் வாழும் வாழ்க்கை. பர பிரம்மமாய் நிற்கும் நிலை. அடுத்தது அத்துவிதம். சடாந்தத்தில் மாயை இன்றி தோன்றிய வேத துணை கொண்டு ஆன அந்த அதீதத்தில் சுத்த பிரம்மமாய் ஆன்மா நிற்கும் நிலை. பரம்பர பராபர நிலை. அடுத்து அனகம். சமரச சுத்த சன்மார்க்கம் ஊன்றிய வேதம். சடாந்தம் கடந்து ஆன அந்த அனாதியில் ஆன்மாவை அருள் எனக் கண்டு சுத்தாதி மெய்யுடன் அருள் தானாய் அகர உயிருடன் அருட்பெரும் ஜோதியாய் நின்று தனிப்பெரும் கருணையால் துவித விசிட்டாத்துவித அத்துவித நிலையில் தடைபட்டு நின்ற உயிர்களை தடை நீக்கி ஊன்றிய வேதம் கண்டு சமரச சுத்த சன்மார்க்கம் சென்று அனக வாழ்வு பெற்று அருட்பெரும் ஜோதியராய் ஆடுகின்றார். இக பரமாய் பரம்பரமாய் பராபரமாய் பரநாத பரவிந்தாய் நாதவிந்தாய் அருட்பெரும் ஜோதியரே ஆடக் காண்பாய். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.